Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, எள்ளு வச்சு எள்ளுருண்டை செய்யலாம். அந்த எள்ளில் வந்து ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குங்க. எள்ளில் இருக்கிற மருத்துவ குணங்களை பற்றி என்னன்னு பார்த்துட்டு அந்த எள்ளை வந்து எப்படி வந்து குழந்தைங்களுக்கு ஒரு எள்ளுருண்டையாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போயிட்டு நம்ம அடுப்பத்தை வச்சு எள்ளை வறுத்துக்குவோம். வாங்க போவோம். பாருங்கள், நம்ம இப்போ என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். எள் வந்து ஒரு அரை கிலோ எள், அரை கிலோ கருப்பட்டி. இது வந்து நாட்டு கருப்பட்டி 1/4 கிலோவும், அந்த வெல்லம் வந்து ஒரு 1/4 கிலோவும் எடுத்திருக்கோம். 100 கடலப்பருப்பு, திங்கிற கடலப்பருப்பு, அப்புறம் பொட்டுக்கடலை 100, ஒரு ஸ்பூன் ஏலக்காய். இவ்வளோதான் நம்ம வந்து இதை வச்சு தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி பிடிச்சிக்கலாம், பிடிக்கிறப்ப மட்டும். வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம மண் கடாயை அடுப்பில் வச்சு வறுத்துக்கலாம். கடாய் காயட்டும். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. நம்ம 2 டைம் வந்து எள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். எள் வந்து நல்லா கருக விடாமல் அது நல்லா கிண்டிக்கிட்டே இருக்குங்க, கிளறிக்கிட்டே இருக்கணும். சுற்றி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் எள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சூடு படுற மாதிரி கிளறி விடணும். அப்புறம் நல்லா படப்படன்னு வெடிக்கும் போது அப்படியே எள்ளை எடுத்துடணும், இல்லைன்னா கசக்கும் ரொம்ப. அது கரெக்டான ஒரு பதத்தில் அதை வறுக்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் எள்ளுருண்டை. எடுத்துருவோம் நம்ம. இந்த கடலப்பருப்பை லைட்டாக வறுத்துக்கிடுவோம். லைட்டாக வறுத்துட்டு அந்த தோலெல்லாம் நம்ம புடச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். எள் எல்லாத்தையுமே வறுத்து முடிச்சிட்டோம். எள் ஆறிட்டு இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். லைட்டாக சூடு ஏறினோடனே நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வறுத்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் அந்த தோல் வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும் பாருங்கள், வந்துடும் தான் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இதை புடச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளே சேர்த்துக்குவோம். லைட்டாக பொட்டுக்கல்லையும் லைட்டாக சூடு அப்படியே ஏறுற மாதிரி வறுத்துட்டு அப்படியே எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவு பொட்டுக்கல்ல லைட்டாக அப்படியே சுடுசட்டில் போட்டு லைட்டாக வறுத்தோன்னே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். வாங்க உரலில் போட்டு இடிச்சுக்குவோம்.
நம்ம இந்த ஏலக்காயும் உள்ளே சேர்த்து ரெண்டையும் ஃபஸ்ட்டு இடிச்சுக்கலாம். எள்ளு வாசனை இடிக்கும்போது வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எள்ளை வந்து நல்லா இடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு எள்ளு ஏலக்காயும் போட்டு நல்லா இடிச்சிட்டிங்கன்னா அதிகமாக எண்ணெய் ஊற்றி உருண்டை பிடிக்க தேவையில்லை. அந்த எள்ளில் இருக்கிற நல்லெண்ணெயே வந்து கொலக்கட்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும், உதிராமல் வரும். அதனால் எள்ளை வந்து ஃபஸ்ட்டு நல்லா அடித்து இந்த மாதிரி இடிச்சிருங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா நல்லா வந்து மையாக அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கருப்பட்டியை தட்டி போட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. உரல் இடிச்சிங்கன்னா இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இப்போ கருப்பட்டி போட்டுக்கலாம். நல்லா இடிச்சிட்டோம், கருப்பட்டி போட்டுக்குவோம். இப்போ கருப்பட்டியை உள்ளேயே போட்டு நம்ம இடிச்சுக்குவோம். நாளையும் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த கடலப்பருப்பையும் உள்ளே சேர்த்து இடிச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலையை லைட்டாக மட்டும் இடிச்சுக்கலாம். இடிச்சுட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிக்குவோம். இப்போ இடித்து முடிச்சிட்டோங்க. இந்த அளவு இடித்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எள்ளுருண்டையை நம்ம பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லெண்ணெய் ஊற்றாமையே வந்து உருண்டை பிடிச்சோம், உருண்டை வருதுங்க. அதனால் நல்லெண்ணெய் ஊற்ற தேவையில்லை. ஏன்னா எள்ளு ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தான் இருக்குது. அதனால் நம்ம மேற்கொண்டு எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. ஊற்றிக்கலாம் அப்படின்னு உதிர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஊற்றிக்கலாம். அதனால தான் நம்ம எள்ளை வந்து நல்லா இடிச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெயே ஊற்ற தேவையில்லை. பாருங்கள் எப்படி சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு டெய்லி காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கொடுத்துக்கலாங்க. அந்த எள் உருண்டையில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. இரும்பு சத்து, கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் நரம்புகளுக்கும் ஒரு வலுவூட்டக்கூடிய ஒரு எள்ளு உருண்டையாக இது இருக்குதுங்க. குழந்தைகளுடைய எலும்பு வளர்ச்சிக்கு நல்லா ஒரு உறுதுணையாக இருக்கும். அவங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா ஒரு பராமரிக்கப்படும். அப்புறம் இளநரை, முடி உதிர்றது, செம்பட்டை முடி வராமையும் பாதுகாக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது, இதய நோய்கள் வராமையும் பாதுகாக்கும். அப்புறம் ரத்த குழாய் அடைப்பு, அந்த ரத்த குழாய் சுருக்கம் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளும் வராமையும் இந்த எள் வந்து பாதுகாக்குங்க.
பால் குடிக்க ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பால் குடிக்காதவங்களுக்கு கால்சியம் சத்து கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த எள்ளுருண்டையை டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டாலே அந்த ஒரு கப் பாலில் இருக்கிற அந்த கால்சியம் சத்து இந்த ஒரு எள்ளுருண்டையில் கிடச்சிக்கிறோம். அந்த மாதிரி இது அதிகப்படியான நன்மைகள் இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு வைட்டமின் குறைபாடுகளுமே வராதுங்க. மாதவிடாய் நிற்கிற பெண்கள் வந்து அந்த முதுகெலும்பு ரொம்ப வலியாக இருக்கும். அப்படி இருக்கிற பெண்கள் வந்து டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய முதுகு எலும்புகளுக்கும் இடுப்பு எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா உடம்பை வந்து இரிக்கிறோம், சுயப்பிரசவம் ஆகிறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் எள்ளு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் குழந்தை பெற்ற பிறகு நம்ம சாப்பிட்டோம்னா தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்குங்க. அப்புறம் குழந்தைங்களோட ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இது அதிகப்படியான சத்துக்கள் வந்து இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. செரிமான பிரச்சனையே எதுவுமே வராதுங்க. செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்துறதுலையும் இந்த எள்ளு வந்து ரொம்ப ஒரு நன்மையான ஒரு உணவுப் பொருள். இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தி ஒரு நோயில்லாத வாழ்க்கையை வாழலாம். இளைச்சவனுக்கு எள்ளு சாப்பிடணும், கொழுத்தவன் கொள்ளு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேவையில்லாத கொழுப்புக்களை வந்து கரைச்சிரும், நல்ல கொழுப்புகளை தான் உண்டு பண்ணும். டெய்லி ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. அதிகப்படியான எள்ளுருண்டை தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுத்தவங்க கொள்ளு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பழமொழி முன்னாடி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே இது சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். பாருங்கள், எல்லா உருண்டைகளையுமே நம்ம உருட்டி முடிச்சிட்டோம். பாருங்கள், இவ்வளோ உருண்டை வந்திருக்குது. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் உருண்டைகளை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம், இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாப்பா சாப்பிட்டுட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி சரி சொல்லுங்க சொல்ல சரி ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய் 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 சொல்கிறான் அம்மா.
Bye.
சரி. <laughs>